ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் அகிலா. அன்றைய நாளின் விடியல் எப்போதும் போல இல்லை. உற்சாகத்தை அகிலாவுக்கு கொடுக்கவில்லை. இன்றைய வேலைகள் என்னென்ன, எவையெல்லாம் முதலில் வரும், இன்று அணிகிற குர்த்திக்கு நீல நிற கிளிப் சரியாக இருக்கும், கட்டுரை போட்டிக்கு தலைப்பாக என்ன வைக்கலாம், அன்பு செல்லியின் உடல்நலம் மேம்பட்டு இன்று பள்ளிக்கு வருவானா என பல எண்ணங்கள் அகிலாவுக்கு தோன்றும். ஆனால் அவை எதுவுமே இல்லை. ஆழ்கடல் போல நிசப்தமாக கிடந்தது மனது. Akila, your coffee, good morning என்றபடி அருகில் வந்து அமர்ந்தான் செல்வா. குட் மார்னிங், சாரி, இன்னைக்கு நான் டிகாஷன் போடலை என்று வாங்கி கொண்டாள். தெரியும், இன்னைக்கு நீ கொஞ்சம் அப்செட்டாக இருப்ப, பிரச்சனையை ஒதுக்கி வச்சு ஃப்ரீயா இரு என்று இதமாக புன்னகைத்தான் செல்வா. முயற்சிக்கிறேன் செல்வா என்றபோது அவளை அறியாமல் பெருமூச்சு வந்தது. இன்று பள்ளியில் ஓப்பன் ஹவுஸ் தினம். அதாவது மாணவர்களின் பெற்றோர்கள் வகுப்பாசிரியரை சந்திக்கலாம், பேசலாம், கேள்விகள் சந்தேகங்கள் என்று தங்கள் குழந்தையை பற்றி விசாரிக்கலாம். நல்ல விஷயம்தான். ஆசிரியர் என்பவர் தாய் தந்தை போலத்தான். அவருடன் தான் பிள்ளைகள் அதிக நேரம் செலவழிக்கின்றனர் என்பதும் உண்மைதான். ஆனால் அதற்காக ஆசிரியர்தான் எல்லாவற்றிற்கும் பொறுப்பு என்பது போலத்தானே இருக்கின்றனர் பெற்றோர். இதுவரை நடந்த ஓப்பன் ஹவுஸ் ஒன்றில் கூட அவளுக்கு ஏச்சோ திட்டோ விழாமல் போனதில்லை. கை நீட்டி ஓங்கி அறையவில்லையே தவிர நீயெல்லாம் ஒரு டீச்சரா என்ற அளவுக்கு பெற்றோர்கள் பேசிவிட்டு போவதுதான் நடந்திருக்கிறது. அகிலா, நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு, டிஃபன் நான் செய்கிறேன், லஞ்ச் வெளியில வாங்கிக்கலாம் என அவள் கையை பற்றினான் செல்வா. இல்லை செல்வா, நான் செய்கிறேன். வேண்டாமா, நீ மென்டலி ப்ரிப்பேர் ஆகிக்கொள். நாம சின்சியராக நமக்கு உண்மையாக ஒரு பணியை செய்யும் போது மற்றவங்க வந்து குற்றப்பத்திரிக்கை வாசிக்கிறத கேட்க வேண்டி இருக்கு. இந்த சிஸ்டம் அப்படித்தான் இருக்கு. இன்று அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். சரி என்றாள் அகிலா. என்னவோ பேசிட்டு போகட்டும் அவங்க, நீ பெரிதாக எடுத்துக்கவே வேண்டாம். இந்த டீச்சர் வேலையை நீ மாத சம்பளம் தரும் வேலையா பார்க்கல. இது உன் கனவு, உன் லட்சியம். தினம் வாசிக்கிற, தினம் வகுப்புகளை உற்சாகமா எடுக்கிற. மாணவன் என்கிறவன் எதிர்கால குடிமகன் என்ற பொறுப்புணர்வோடு அவனுக்கு தத்துவம், கோட்பாடுன்னு வாழ்க்கையின் முக்கியமான அம்சங்களை சொல்லிக் கொடுக்கிற. இது உன் நல்ல மனதின் வெளிப்பாடாக செய்வது. யாரும் எதுவும் சொல்லட்டும், சரியா என்றான் செல்வா. ம் சரி என்றாள். எழுந்து சமையலறைக்கு போனான் செல்வா. கண்களை மூடிக்கொண்டாள் அகிலா. உண்மைதான், செல்வா அவளை புரிந்து கொண்டவன். பிஎச்டி முடித்து எம்ஃபில் தேறி அவள் ஆசைப்பட்டு வந்தது நடுநிலைப்பள்ளி ஆசிரியராக என்ற நிஜம் தெரிந்தவன். வெறும் சிலபஸ் சொல்லிக் கொடுப்பது மட்டுமே ஆசிரியர் வேலையாக ஒரு நாளும் தன் எல்லைகளை அவள் குறுக்கில் கொண்டதில்லை. பாடம் எடுப்பது என்பதும் வெறும் ஒப்பிக்கிற வேலையாக நினைத்ததில்லை. கடைசி மாணவனுக்கும் புரிய வைப்பாள். நீதிக்கதைகள், நாட்டு நிகழ்வுகள், மன்னராட்சிகள், பண்டைய தமிழ் வாணிபங்கள், முந்தைய நாகரிகம், மக்களாட்சியின் முக்கியத்துவம் என போதிப்பது போல இல்லாமல் ஜென் கதைகள், புத்தர் கதைகள் மூலம் சொல்வாள். மனிதன் இன்று வந்து நிற்கும் இடத்திற்கு பின் கோடிக்கணக்கான ஆண்டுகளின் சரித்திரம் இருக்கிறது என்பதை மிருதுவாக எடுத்துச் சொல்வாள். ஆனால் பெற்றோர்களின் எதிர்பார்ப்பெல்லாம் முழுமையாக வேறு கோணங்களில் இருந்தது. என்ன டீச்சர் சொல்லிக் கொடுக்குறீங்க? ஏழாம் வகுப்பு என் பையன் மேக்ஸில் எழுபது எண்பதுன்னு நொண்டி அடிக்கிறான். அப்புறம் எங்கே கேட் எக்ஸ் எழுதுறது? நீங்க இன்னும் விளக்கமாக சொல்லிக் கொடுக்கணும். என் பையனுக்கு நாலு வயசுல இருந்தே டாக்டர் ஆகணும்னு கனவு. நீங்கள் என்னடானா அவனுக்கு ஹிஸ்ட்ரி இங்கிலீஷ்னு இன்ட்ரெஸ்ட் உண்டாக்குறீங்க. சயின்ஸில் அவன் சென்டம் வாங்கணும். உங்கள் பொறுப்பு மேடம். ஐஏஎஸ் குடும்பம் டீச்சர் எங்களுடையது. இவன் ஆவரேஜ் மார்க்கே வெறும் எழுபது தான். என்ன என்ன சொல்லி கொடுக்குறீங்க? லட்சக்கணக்கில் ஃபீஸ் கட்டி தானே இப்படி தனியார் பள்ளிக்கூடங்களுக்கு வரோம். இங்கேயும் அலட்சியமாக இருக்கீங்க. முதலில் எல்லா கேள்விகளுக்கும் பொறுமையாக பதில் சொல்லி கொண்டிருந்தாள். புன்னகையுடன் தன் பொறுப்புகளை எடுத்துச் சொன்னாள். வளரும் பருவம் விளையாட்டு பருவம், இன்னும் கொஞ்ச காலத்தில் சிறுவர்கள் பொறுப்பானவர்களாகி விடுவர் என நிதானமாக சொல்லிக் கொண்டிருந்தாள். ஆனால் அவர்களுக்கு எந்த நீதி நியாயமும் தேவைப்படவில்லை. நோக்கத்தில் தெளிவாக இருக்கின்றனர். மகனோ மகளோ ஆயிரத்துக்கு ஆயிரம் வாங்க வேண்டும். போனால் போகட்டும், ஒன்றிரண்டு மார்க்குகள் குறைந்தால் பரவாயில்லை. இங்கே மருத்துவம் படித்துவிட்டு அமெரிக்காவில் சம்பாதித்து செழிக்க வேண்டும். இங்கே பொறியியல் முடித்துவிட்டு லண்டன், நெதர்லாந்து என யூரோவில் செழிக்க வேண்டும். ஐஏஎஸ் ஐஎஃப்எஸ் என முடித்துவிட்டு பெரிய அதிகாரியாக மத்திய அரசில் அதிகாரம் செலுத்த வேண்டும். அவ்வளவுதான். இது அதற்கான பாதை. இவர்கள் அந்த பாதையில் மட்டுமே ரதத்தை செலுத்த வேண்டிய சாரதிகள். அகிலாவுக்கு அலுப்பாக இருந்தது. எதிர்பார்த்ததை விட அன்றைய தினம் இன்னும் அதிக அழுத்தத்துடன் இருந்தது. கண்ணுக்கு தெரியாத சாட்டைகளை வைத்துக்கொண்டு பெற்றோரும் மற்றோரும் அவளை சாத்தி விட்டு போயினர். வகுப்பறை நிலைப்படி அருகில் வந்து நின்றாள் ஒரு பெண்மணி. நேரமாகிட்டது டீச்சர், வரலாமுங்களா என்று முகம் குனிந்து பார்த்து கேட்டாள். வாங்கம்மா என்ற போதுதான் கவனித்தாள் அகிலா. அந்த பெண்மணி தூய்மை பணியாளர் என்பதை அறிவிக்கும் உடை அணிந்திருந்தாள். மெல்லிய உருவம், நடுத்தர வயது உடல்வாகு. உள்ள வாங்க, வகுப்பறையை பெருக்கி கூட்டணுமா என்றாள் அகிலா எழுந்து. இல்லைங்க டீச்சர், நான் வேலம்மா, உங்க வகுப்புல படிக்கிற தனசேகர் என் பிள்ளைங்கம்மா என்றாள். அகிலாவுக்கு திகைப்பாக இருந்தது. இது மேல்மட்ட பொருளாதார குடும்பங்களுக்கான பள்ளி அல்லவா? ஆமாம் டீச்சரம்மா, எங்கள் வீட்டுக்காரர் பெரிய சிமெண்ட் கம்பெனியில் டிரைவராக இருந்தார். விபத்தில் தொழிற்சாலை கிரேனில் மாட்டி இறந்துட்டாரு. முதலாளி தான் எங்கள் மகன் படிப்பு செலவை ஏற்றுக்கிட்டு கட் கட்டிக்கிட்டு வராரு. அப்படியா, உள்ளே வாங்கம்மா. தயக்கத்துடன் வந்தாள் வேலம்மா. அந்த முகத்தில் இருந்த வெக்கமும் புன்சிரிப்பும் அவளுக்கு பார்க்க பிடித்தன. தனா நல்லா படிக்கிற புள்ள டீச்சரம்மா, உங்களை பற்றி அடிக்கடி பெருமையாக சொல்லுவான் புள்ள. உண்மைதான் வேலம்மா, இந்த அசஸ்மெண்ட் டெஸ்ட் எல்லாத்துலேயும் உங்கள் மகன் டாப்பில் இருக்கான். எல்லா பாடத்துலேயும் அவன் சூப்பர்மா, நல்ல மாணவன்மா அவன் என்றாள் அகிலா பரவசத்துடன். சரிங்க டீச்சரம்மா, நான் வந்தது வேற சில இது கேட்கணும். சரி கேளுங்க என்று புன்னகைத்தாள் அகிலா. என் மவன் மற்ற பிள்ளைங்களோட நல்லா பழகுறானா டீச்சரம்மா? ஆமாம், அவன் எப்பவும் சிரிச்ச முகமாக ஃப்ரெண்ட்லியாக இருப்பான் வேலம்மா. ஏதாவது குறிப்பிட்ட பாடத்தில் அவனுக்கு ரொம்ப ஆர்வம் இருக்குதா டீச்சரம்மா? ஆமாம், அவனுக்கு ஆஸ்ட்ரோபிசிக்ஸ் ரொம்ப பிடிக்கும். எதிர்காலத்தில் நல்ல அறிவியலாளராக வானியல் ஆய்வாளராக வரணும்னு நினைக்கிறான். சந்தோஷம் டீச்சரம்மா. அப்புறம் மற்ற பிள்ளைங்க, அதான் பொம்பளை பிள்ளைங்க கிட்ட மட்டும் மரியாதையாக நடந்துக்கிறானா? தனசேகர் எப்பவும் ஸ்பெஷல்மா. எங்கள் வகுப்பு குழந்தைங்களுக்கு நல்ல நண்பன் எல்லாருக்கும். அவன்கிட்ட தான் பாடத்தில் வரும் சந்தேகங்களை கேட்பாங்க மாணவியர். முகமலர்ந்து கையெடுத்து கும்பிட்டாள் வேலம்மா. ரொம்ப நன்றி டீச்சரம்மா. நல்ல மனுஷனாவும் இருக்கணும் இல்லம்மா, அதுதானே ரொம்ப முக்கியம். என் மகன் படிப்பில் சுமாராக இருந்தால் கூட பரவாயில்லம்மா, அறிவை எப்போ வேணால் வளர்த்துக்கலாம். ஆனால் நல்ல குணமும் பழக்கமும் சின்ன வயசுலேருந்தே வரணும். உங்கள் வாயால் என் மகனை பற்றி நல்ல வார்த்தை கேட்டேன், அதுவே போதுமா. வரட்டுமாமா?
அகிலா தன்னை அறியாமல் கையெடுத்து வணங்கினாள். மொபைல் போன் அழைத்தது. செல்வா பேசினான். எப்படி போகுது ஓப்பன் ஹவுஸ்? அதே அக்கப்போர் பேரண்ட்ஸ் தானே? தேவதையை கண்டேன் செல்வா என்று அவள் குரல் வழுக்கியது.